அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா மாத பலன்கள் புரட்டாசி மாதத்துல மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நினைத்த காரியம் கைகூடும். அதனோடு பாத்தீங்க அப்படின்னா வேலை ரீதியான பளு அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. அதனோட உங்களுக்கு இந்த காலகட்டம் சுப விரயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அதன் ரீதியான ஒரு சொத்து ரீதியான செயல்பாடுகளை உருவாக்க சுப கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் கட்டாயம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. சற்று முன் கோபத்தை விட்டால் போதுமான விஷயம் அப்படிங்கறதான். எடுத்ததுக்கெல்லாம் கோபப்படக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது உங்களுடைய பேச்சு தன்மை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்தாற் போல நடந்துக்கக்கூடிய தன்மையும் அதனால் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உருவாகும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இரட்டிப்பான வருமானத்துக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால சூழல் அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக உங்களுடைய சகோதர ரீதியாக நல்ல ஒரு இணக்கத்தையும் மேன்மையையும் அவர்களின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு இளைய சகோதரமாக இருக்கட்டும், மூத்த சகோதரமாக இருக்கட்டும், அவர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த மாதம் சேவிங் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது சுப கடன் வாங்கி அதையும் சேர்த்து நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறது உங்களுக்கு நல்ல ஒரு வேலையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயம் தான். சின்ன சின்ன மெடிக்கல் செலவுகள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கு. சற்று கவனமாக இருக்கணும். ஏற்கனவே உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மருந்து மாத்திரை சரியாக எடுத்துக்கோங்க. சொத்து ரீதியான செயல்பாடுகள்ல குடுக்கல் வாங்கல், ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகி நிச்சயம் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை கட்டாயம் உருவாகக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுதான். அதனோடு பாத்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளுடன் இணைந்து நீங்கள் சுப விரயமாக கொஞ்சம் வெளியில செல்றது, அதாவது சுற்றுலா செல்வது, கோயில் தலங்கள் செல்வது, இது மாதிரியான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். படிக்கக்கூடிய குழந்தைகள் பாத்தீங்க அப்படின்னா சிறு சிறு தடைகள் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டங்கள். அப்படிங்கும் போது சிவ வழிபாடு எடுத்துக்கும் போது படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கிய ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அதன் ரீதியான மருத்துவம் எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது சுக்கிர நீச்சமாகி அதுல இருந்து படிப்படியா மாறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்குண்டான செயல்பாடுகள் நீங்க இப்ப எடுத்துக்கிறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். குழந்தைகள் ரீதியாக சின்ன சின்னமான சங்கட்டங்கள் வந்து மறையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கவனம் தேவை. அவர்களுக்கான ஒரு செலவுகள் சுப செலவுகள் செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது ஒரு சிறு போராட்டத்திற்கு பின் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னே சொல்லலாங்க.
உங்களுடைய அமைப்புகள் ரீதியாக வேலை அப்படின்ற ஒரு விஷயம் பளு அதிகரிக்கக்கூடிய தன்மையும், நீங்கள் ஒரு இடத்தில் கேட்ட பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், லோன் நீங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது நல்லா இருக்குதுங்க. குடும்ப உறவுகள் ரீதியான விஷயத்துல கணவன் மனைவி உறவிய பரஸ்பர உறவுகளை பார்த்தீங்கன்னா சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வருவதும் மறைவதுமாக இருக்கும். அது சற்று நிதானமாக செயல்படுங்கள். முடிந்த வரை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்ல விஷயம். பங்காளி உறவுகள் ரீதியாக மனக்கசப்புகள் வருவதும் மறைவதுமாக இருக்கும். எதிர்பாராத தனலாபம் யோகம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மேல் படிப்பு சார்ந்து ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில தடைகள் வருவதும் மறைவதுமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம்தான். தந்தை உறவுகளால் மன கசப்பை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்படி இல்லை அப்படின்னா தந்தைக்கு செலவினங்கள் செய்யக்கூடிய அமைப்பை, உடல் ஆரோக்கிய ரீதியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆன்மீக ரீதியான பயணங்கள், ஆன்மீக ரீதியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதீதமான ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்ல பேரை எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும். மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை, அதனோடு உங்கள் தொழில் ரீதியான செயல்பாட்டுகள்ல முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் அதை பெரிய அளவுல இரண்டாவது தொழிலாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்ததன் பின் நீங்கள் முயற்சி செய்வது நல்ல விஷயம். லாபகரமான விஷயங்கள் அப்படிங்கும்போது சேவிங்ஸ் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அமைப்போட கூட்டம், சங்கம் இது சார்ந்த விஷயங்கள் ரீதியாக லாபம் நிச்சயமா உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நண்பர்களுடன் இணங்கி சென்று வெளியில் செல்லக்கூடிய தன்மை, அதன் ரீதியான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் நிச்சயம் இருக்கு அப்படின்றதுதான். வீடுகளில் பாத்தீங்க அப்படின்னா வயரிங் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஆஹ் அதாவது கரண்ட் சார்ந்த விஷயங்கள் ரீதியான ஒரு வெரைட்டி காண்பிக்கிறதுனால சற்று அதை பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்புகள் உண்டு அப்படின்றதுதான். ரெண்டாவது தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது தேவையில்லாத சிந்தனைகள் ரீதியாக நீங்க தூக்கத்தை கெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அதே மாதிரி தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசிய தேவைகளை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் அதிகம் கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி கமிஷன் கலைத்துறை சார்ந்து செயல்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது ஏற்றத்தாழ்வை சந்திப்பீர்கள். கூட்டுத்துறை செய்யக்கூடிய நபர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்து மறையக்கூடிய தன்மை உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆதாயமான ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி விருப்பப்படக்கூடிய நபர்கள் காதல் திருமணத்தில் முடியுமா அப்படிங்கும் போது சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள், சிறு தொந்தரவை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பொறுமை காக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதம் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிதானம் தேவை. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.